Hi friends, welcome to Sai green vlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கோஸ் வச்சு காளான் ரெசிபி வீட்டிலே எப்படி செய்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு கப் அளவுக்கு வந்து கோஸ் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் அதுக்கு வந்து ஆஃப் கப் வந்து மைதா மாவு சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால் கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரம் மசாலா ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறமா காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன். இது செய்யறதுக்கே ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக போட்டுங்க. அதுக்கப்புறமா கிரேவி செய்யணும், அதுக்கும் உப்பு போடணும். தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நானும் எங்கள் அண்ணன் தான் செஞ்சோம். அதனால தான் அளவு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி டிஸ்கஸ் பண்ணி செஞ்சிட்ருக்கோம். அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு இதை நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பகோடா போடுற அளவுக்கு இது இந்த பதத்துக்கு வந்த அளவுக்கு போதும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஸ்டாப் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடாயில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இதை மிக்ஸை வந்து போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கோடா போடுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு ரொம்ப ஃப்ரை பண்ணுறாதீங்க. கொஞ்சம் முக்கால் வேக்காடு அரை வேக்காடு வேகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சைடு நல்லா வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை திருப்பி விட்டுக்கலாம். நல்லா வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இது நீங்கள் ஈஸியாக காளான் வீட்லேயும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா இதை பக்கோடா மட்டும் இதை ஃப்ரை பண்ணி அப்படியே எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அப்படியே கொஞ்சம் சாப்பிட்டோம், சூப்பராக இருந்தது. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரியே நமக்கு மிக்ஸ் பண்ணி வச்ச எல்லாத்தையும் பக்கோடா போட்டு எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம இதை வந்து ஒரு பீஸை வந்து ரெண்டாக புட்டு புட்டு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சின்ன சின்னதாக புட்டு எடுத்துக்கிட்டாச்சு. பாருங்கள், எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணிடுச்சு. இப்போ வந்து நம்ம கிரேவி செய்ய காளான் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு போட்டுக்கினேன். கடுகு பொரிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வெங்காயமும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். ரெண்டு சின்ன சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கருவேப்பிலையும் கொஞ்சம் பிச்சு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி சேர்த்து தக்காளியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அது வதங்கிட்டே இருக்கட்டும். அதுக்கு நடுவில் வந்து ஒரு கிண்ணம் எடுத்து அதில் வந்து 1.5 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுங்க. அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் நல்லா தாராளமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம அந்த கிரேவியில் ஊற்றும் போது திக்னஸ் கொடுக்கறதுக்காக கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நம்ம இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் தக்காளி போடும் போது ஒரே ஒரு தக்காளி போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ரெண்டு தக்காளி போட்டிருந்தால கொஞ்சம் லைட்டாக புளிப்புக்கிற மாதிரி இருந்தது. அதனால் நீங்கள் தக்காளி ஒன்று மட்டும் போட்டுங்க. அடுத்தது வந்து கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கரம் மசாலா அப்புறம் திரும்ப கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூளும் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை எடுத்து இது கூட ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரம் அப்படியே மிக்ஸ் பண்ணியிருந்தால் அது வந்து திக்காக வந்துடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் பாருங்கள் திக்காக வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம பொரித்து வச்சுருந்தோம்ல கோஸை, அதை எடுத்து இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா அது கொஞ்சம் குத்தி விடுங்க, அப்போ தான் அதுக்குள்ளே எல்லாம் இறங்கும். இது எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணினே இருங்க. அப்படியே தண்ணியெலாம் வறண்டு வந்தோடனே காளான் வந்து ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தண்ணிலாம் வத்திடுச்சு. காளானும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பதத்துக்கு வந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் நம்ம. உண்மையாகவே அன்றைக்கி நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. என்ன ஒன்றுனா தக்காளி மட்டும் நான் 2 போட்டதுனால லைட்டாக புளிப்பாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி கடையில் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா பாய்.